ரசூலுல்லா சொன்னார்கள் ஒரு மனிதர் தொழுக தொழுகை நோம்பு சக்காத்து ஹஜ்ஜி எல்லாம் எடுத்துக்கொண்டு போவார் அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் கிட்ட எல்லாம் எடுத்துக்கொண்டு போனால் அவர் தொழுக தொழுக இஹ்லாசான தொழுகை சும்மா தொழுகதல்ல எல்லா தொழுகையும் அங்க பைத்திருக்காது அல்லாஹ் கொஞ்சத்தை தான் ஏற்றுக்கொண்டிருப்பான் நம்ம ஒரு ஐம்பது வருஷம் தொழுதா அதுல எல்லாத்தையுமே அல்லா ஏற்றுக்கொண்டான் என்பது அர்த்தம் அல்ல ஒரு சிலது தான் நெஹலாஸோட கஷ்டப்பட்டு கொடுத்த தர்மம் எல்லாம் எல்லாம் ஏற்றுக்கொள்வானா மவுத் வரைக்கும் ஒரு வார்த்தை பேசாம இருந்தது சில நேரம் பத்துருவா வதை கொடுத்துருப்பேன் இருபது வயசில் நாற்பது வயசாயின மொத்த தர்மத்தை செய்தாள் தூக்கிடுவான் சில தர்மங்கள் மட்டும்தான் மிஞ்சிக்கும் எடுத்துட்டு அல்லாஹ் கிட்ட போயித்து நின்றா அல்லாஹ் செஞ்ச வணக்கங்களை அல்லாஹ் எப்ப எடுப்பான் தெரியுமா அவன்கிட்ட உலகத்தில் முதலாவது மனுஷனா வாழ்ந்திக்கணும் இஸ்லாம் இஸ்லாம் என்பது வணக்க வழிபாடுகளை விட அல்லாஹூ அபுல்ல சகோதரத்துவத்தை பண்பாடுகளை தான் எதிர்பார்க்கிறார் இதனால புரிஞ்சுக்கும் பண்பாடு இல்லாம ஒரு மனிதன் வாழ்ந்தால் மறுமையில் நீ எவ்வளவு வணக்க வழிபாடுகளோடு போனாலும் ஒன்றை கூட அல்லா தன்வசம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் நம்ம போறோம் பெரிய நோம்பு சக்கா தாக்கி எல்லாம் செஞ்ச நிபாதத்துகளோட போய் அல்லாட்ட நிக்கிறோம் நிற்கின்ற நேரம் நாங்க ஒருத்தனுக்கு அநியாயம் செஞ்சிருப்போம் சில நேரம் நாங்களும் மறந்திருப்போம் அவனும் அதை கணக்கில்லாம அப்படியே விட்டுருப்பான் மறுமை நாள் வந்து நிற்பான் அது ஆச்சரியம் அல்லாம மாறது வறுமை இவனுக்கு அநியாயம் செஞ்சா இவன் என்னோட யார் இந்த உலகத்தில் மனுஷனாக வாழாத எல்லாரும் அந்த இடத்துல அல்லாட்ட வருவான் நோம்பு குடிச்சா சக்காத்து கொடுத்தா எல்லாம் செஞ்சான் என்னோட பிரச்சனை இங்க அல்லாவுடைய தீர்ப்புத்தான் முக்கியம் சொல்லுவோம் அல்லாவுத்தால என்ன செய்வான்னு தெரியுமா நம்ம தொழு அல்லா தொழுதுட்டு வந்திருக்கிறேன் ஓன்ற தொழுக எனக்கு தேவையே இல்லை இந்த தொழுகையை அல்லாஹ் அடுத்த மனுஷனுக்கு கொடுத்து நீ போ சொர்க்கத்துக்கு நீ போ நரகத்துக்குன்னு நல்லா அனுப்புவான் என்ற சொல்லாய் சல்லாவிளை சொல்லுவார் ஏன் தெரியுமா உனக்கு இஸ்லாத்தை தந்தது நீ மனிதன் ஆகிறத்துக்கு முதலா முதலாவது மனிதன் ஆகணும் அன்புள்ள சகோதரர்களே இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் எல்லா செய்திகளையும் வச்சு பார்க்கக்கொள்ள ஏன் அல்லாஹ் உர் அப்துல் மற்றவர் பண்பாட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான் நம்ம ஜனாத நாலு பேர் நல்ல மாதிரி பேசினால்தான் சகோதரர்களை அப்படி நம்ம வாழணும் ஏன் யோசிக்கலாம் இல்ல வணக்க வழிபாடுகள் தானே அல்லாவுக்கும் விருப்பமானது தொழுகை தானே அல்லாவுக்கும் விருப்பமானது ஒருத்தனோட பேசலன்றதுக்காக தொழுகையே அல்லா எடுத்துக்கொள்ள மாட்டானா ஏன் என்ன காரணம் தெரியுமா இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க அல்லாவுக்கு இந்த உலகத்துல நாங்க நிறைய இபாதத்து செய்யணும் நிறைய அமல் செய்யணும் இருபத்தி நாலு அவரும் வணக்கம் செய்யணும் என்பது நோக்கமே அல்ல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஐம்பது ரக்காத்து தொழுகையை குறைச்சிக்கவே மாட்டான் ஐம்பது பக்து தொழுகை இல்லை ஐம்பது பக்து தொழுகை தான் ஆகணும் அல்லாஹ் குறைச்சி குறைச்சி குறச்சி குறைச்சு அஞ்சு நேரம் ஆகினா வணக்க வழிபாடுகள் என்பதை விட அல்லாஹுக்கு இந்த உலகத்துல என்ன முக்கியம் தெரியுமா நீ அடிமையாக வாழணும் நான் சொன்னா அதை நீ செய்யும் இங்க வணக்க வழிப நான் இப்ப இந்த ஜும்மால திங்கக்கிழமை ஒரு நோம்பு வருது திங்களும் வியாழன்னு ஒரு நோம்பு பிடிங்கன்னு ஆர்வம் மூட்டினா நீங்க வார திங்களும் வியாழன்னு ஈஸியா நோம்பு பிடிச்சிருக்கு இல்ல அதுக்கு பெரிய போராட்டம் ஒண்ணு இல்லை நம்ம வீட்டுல ஃப்ரீயா இருக்கிறோம் கொஞ்சம் ஆசை வந்துட்டு நோம்பு பிடிச்சிருவோம் பக்கத்தூட்டுக்காரனுக்கு இன்னைக்கு பெய்த்து பகல் சாப்பாட்டுல ஆணத்துல கொஞ்சம் கொடுங்கண்டா லேசில மனசு வருமா

அல்ல அப்படிதான் அனுமதி தந்த நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே இது கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டிய பகுதி வாழுகிறோம் சமுதாயத்தில் வாழுகிறோம் பக்கத்து வீட்டுக்காரரோட பிரச்சனை உறவுகளோட பிரச்சனை ஏன் ஒரு இஸ்லாமிய சகோதரனோட மூஞ்சி பார்த்து பேசாம நாம் இஸ்லாம் என்று நினைத்துக் கொண்டு வாழ்கிறோம் மூணு நாள் உண்ட ரோசத்துக்கு எல்லாம் இடம் தருவான் உனக்கு ரோசம் வருதா பேசிப்பான் கஷ்டம் தாங்கலாம் எப்படிதான் என்ன மூஞ்ச பாக்குற மூணு நாள் மூஞ்சே பாக்காது

உண்மையிலே அல்லாவுக்காக நீ வேண்டியத பேசுவாப்பா நான் இந்த உலகத்துல உன்னோட நல்லா இப்ப போனா அல்ல சந்தோஷப்படுவான் அப்படி இல்ல உன்னை வரட்டுக்கு அவரும் உன்னை தடுக்குது ஒரு கல்யாண கல்யாணத்துல மீட் பண்ணிட்ட அவனும் வர நீயும் வாராய் இந்த நேரத்தில் நீ சலாம் சொல்லாமல் இருப்பது ஹராம் என்று சொல்லுவாய் சலல்லா உலக சொல்லுவாரு குறுக்க வந்தா இப்ப சலாம் மனசால வராது வருமா பேசின வார்த்தை மூணு நாள் அப்படியே அடங்கிருமா சந்தோஷத்தோட பழைய சலா மாதிரி வராது ஆனால் சொல்லியே இந்த அடிமைத்தனத்துக்காகத்தான் அல்ல இந்த இடத்துல வணக்க வழிபாடுகளையும் பண்பாடுகளையும் அல்ல வச்சுக்கிறார் அன்புள்ள சகோதரர்களே இந்த பகுதியை மிகவும் ஆழமாக நிதானமாக நாம் யோசிக்க வேண்டிய பகுதி சாதாரண ஒரு விஷயம் அல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் ஹஜ்ஜத்துல் வதா கடைசி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு முத்தான ஒரு செய்தியை சொன்னார் அது ஐஸ ஐயுபத ஃபி பிலாதிக்கும் ஹாதிஹி அபத தோளர்களே இதற்கு பின்னால் இந்த ஊரில் இந்த அரேபிய தீபகற்பத்தில் ஷைத்தான் வணங்கப்படுவதை அவன் நம்பிக்கை நம்பிக்கையிலிருந்து விட்டான் அதில் அதில் வந்து வந்து அவன் கையடிக்கவே மாட்டான் இதுக்கு செய்யுங்க தூண்டுறதாகவும் கொஞ்சம் ஒருத்தரை வச்சு ஒரு கபரை டெவலப் பண்ணி அப்படி கையடிக்கான் தூண்டு அந்த ஏன் நீங்கள் அவ்வளோ அவ்வளோ டஃப் அதில் இருக்கிறீங்க இருக்கிறீங்க சிறுக்கு வித்யா அந்த அந்த மாதிரி ரூட்டில் அவன் வரவே மாட்டான் வலாக்கின் சத்த ஃபீமா நீங்கள் எதையெல்லாம் சின்னதுன்னு கொஞ்சத்தை இப்போ ஒதுக்க ஆரம்பிப்பீங்க அது அப்படிதான் தான் வணக்க வழிபாடு வர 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 சிலது அப்படி இதெல்லாம் என்ன சின்ன பெரிய மேட்ரா இதுக்கெல்லாம் யோசிச்சுட்டு இதில் ட்ரை பண்ணி இதில் முயற்சி செஞ்சு இதில் முயற்சி செய்யணுமா அப்படின்னு கொஞ்சம் சின்னதாக தொடங்கும் அதன் மூலம் செய்தான் திருப்தி அடைகின்ற அளவுக்கு நீங்கள் செய்தானுக்கு கட்டுப்படுவீர்கள் நல்ல திருப்தி அடையும் முத்தாய்ப்பாக சொன்னார் மிக முக்கியமான இந்த செய்தியில் ஆச்சரியம் சகோதரர்களே இதையெல்லாம் திருந்தாமல் நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை சகோதரர்களே அடிப்படை பக்கத்து வீட்டுக்காரன் வல்லாஹிலாயுமின் சாதாரணமா ரசூலுல்லாஹ் சொல்லல அல்லாஹ் மீது சத்தியமாக வல்லாஹிலாயுமின் வல்லாஹிலாயுமின் அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் ஈமான் கொள்ள மாட்டான் நீங்க வேணும்டா ஊர்ல நாங்க இருக்கிறோம் குருவான்னு சொன்னாலே இருக்கிறோம் அதுல இருக்கிறோம் இதுல இருக்கிறோம் வேண்டியே நினைச்சுக்கொள்ளலாம் பெரிய மார்க்கத்தோட மார்க்கப்பட்ட ஊரிகிறாம் அல்லா மீது சத்தியமாக ஒரு பக்கத்து வீட்டுக்காரனுடைய நாசமான காரியங்களில் இருந்து இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரன் நிம்மதி அடையவில்லை என்றால் அல்லா மீது சத்தியமாக அவன் ஈமான் கொள்ள மாட்டான் என்று சொல்லுவாய் சொல்லலாம் அவனை சொல்லுவான் அது திருந்தாத வரைக்கும் ஈமான் என்றது அங்க ஜீரோ தான் அல்லாஹு தாலா ஈமான் சம்பந்தமாக அல்லாவை நீ நம்பிக்கிறியா இல்லையான்றத நான் அல்லாவத்தான் நம்பிக்கிறேன் என்பதனால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை பிரக்டிக்கல்ல காட்டுன்னு வரலாம் நீ அல்லாவை நம்பியிருக்கிறியா நான் சொல்கிற இந்த அல்லாவை நம்பியத அல்லாஹ் சில இடத்துல டெஸ்ட் பண்ணுவான் அது எல்லாமே பண்பாடுகளோடு சம்பந்தம் மண்கான யுமினும் இல்லாஹி வலியோமில் ஆகிறோம் இது போன்ற ஹதீசுகளை எல்லாம் நீங்க எடுத்து பாருங்க யார் அல்லாவையும் அவர் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும் நம்ம என்ன இஸ்லாத்தில் இருக்கிறோம் தான் வாரண்டு கோல் பண்ணினாலே இந்த அவ்வளவுதான் விருந்தாளியை கண்ணியப்படுத்துறது விட்டு அவன் வாரதே லெவல்ல தான் நம்ம இருக்கிறோம் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர